தமிழக அரசு ஊழியர்களுக்கான விடுமுறை, பணப்பலன் உள்ளிட்ட விவரங்களை கைபேசியில் காண புதிய திட்டம் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் ஊழியர்கள் தங்களுடைய சம்பள விவரங்கள், விடுப்பு விண்ணப்பம், முன்பணம் விண்ணப்பம் போன்றவற்றையும் மேற்கொள்ளலாம். அதாவது தமிழக அரசின் திட்டங்கள் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் அரசு ஊழியர்களுடைய பங்கு மிகவும் முக்கியமானது. அரசு என்னதான் திட்டம் வகுத்தாலும் பாதிக்கப்பட்ட மக்கள், கடைநிலை மக்களுக்கு சென்று சேர முக்கிய பங்கு வகிப்பது அரசு ஊழியர்கள். எனவே அரசு ஊழியர்களை நம்பித்தான் அரசே செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் அந்த வகையில் அரசு ஊழியர்களுக்காக பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தியும் வருகிறது. அதன்படி ஊக்கத்தொகை, போனஸ், அகவிலைப்படி உயர்வு போன்றவை முறையாக செயல்படுத்தப்படுகிறது. மேலும் மகப்பேறு விடுமுறையும் பெண் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சமூக தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியின் காரணமாக அரசும் தங்களை புதிய தொழில்நுட்பத்திற்கு மாற்றி வருகிறது. அதன்படி கோப்புகளை மூலம் கையாளப்பட்ட பணிகள் தற்பொழுது கணினிக்கு மாற்றப்பட்டுள்ளது. அந்த வகையில் அரசு ஊழியர்களின் விடுமுறை, பணப்பலன் தொடர்பான நடைமுறைகளும் புதிய தொழில்நுட்பத்தில் ஒரே நொடியில் கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கருவூலம் மற்றும் கணக்குத்துறை சார்பாக அனைத்து பணம் பெற்று வழங்கும் அலுவலர்களுக்கு வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையில், அதாவது ஆணையர் கருவூலம் மற்றும் கணக்குத்துறை அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுடைய பயன்பாட்டிற்காக களஞ்சியம் கைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. களஞ்சியம் கைபேசி செயலி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முழுமையான பயன்பாட்டிற்கு வர இருப்பதனை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இச்செயலி மூலம் அரசு ஊழியர்கள் தங்களுடைய pay slip, pay drawn particulars முதலிய அறிக்கைகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் விடுப்புகள், தற்செயல் விடுப்பு, ஈட்டிய விடுப்பு முதலியவைகளும், மற்றொரு பக்கம் பண்டிகை முன்பணம் மற்றும் பொது வருங்கால வைப்பு நிதி முன்பணம் ஆகியவற்றையும் இச்செயலி மூலம் விண்ணப்பிக்கலாம். மேலும் பண்டிகை முன்பணம் மற்றும் ஈட்டிய விடுப்பு தொடர்பான செயல்முறை ஆணைகளும் உடனடியாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொது வருங்கால வைப்பு நிதி அதாவது சிஐஎஃப் மற்றும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் சிடிஎஸ் கான மீத தொகையை சரிபார்த்துக் கொள்ளலாம். ஓய்வூதியதாரர்கள் தங்களுடைய வருடாந்திர நேர்காணலை இச்செயலி மூலம் செய்யலாம். அது மட்டுமின்றி pension slip, pension drawn particulars form sixteen செய்து கொள்ளலாம். மேலும் களஞ்சியம் கைபேசி செயலியை கூகுள் பே, பிளே ஸ்டோர் மூலம் பதிவிறக்கம் செய்யலாம். இச்செயலி சம்பந்தமான சந்தேகங்களை அறிய சம்பள கணக்கு அலுவலகம் வடக்கு சென்னை ஒன்றை தொடர்பு கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது. இந்த களஞ்சியம் செயலி தொடர்பான சுற்றறிக்கை ஏற்கனவே அனைத்து துறைகளுக்கும் சுற்றறிக்கை விடுக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.